ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நடமாடும் தெய்வம் மகாபெரிவாளை பற்றி பார்த்துட்டுருக்கோம். Periyava பண்டரிபுரத்தில் இருக்கா. சந்திரபாகா கரையில் கோசாலையில் Periyava கேம்ப் இருக்கா. வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிறது. வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்போது மெல்ல மெல்ல தண்ணி வந்து இந்த கோசாலைக்குள்ளே வர இருக்கு. இந்த கோசாலைக்குள்ளே வருகின்ற அந்த தண்ணீரை பார்த்து Periyava அந்த தண்ணீர்லேயே கை வச்சு, அப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணி வந்துடுது பாருங்க, அந்த தண்ணிலே கை வச்சு இப்படி இப்படிங்கிறாளாம், தள்ளுறாளாம், போ போ போன்னு தள்ளுறாளாம். அடுத்த கணம் அந்த ஆற்று வெள்ளத்தின் போக்கு குறைகிறது, இந்த வெள்ளத்தின் வேகம் குறைகிறது, ஜலம் அப்படியே திரும்பி போகிறது, அப்படியே டக்கு டக்குன்னு வடிகிறது. கொஞ்சம் இருந்தால் உள்ளே வந்துடும், வரல. Periyava போ சொல்லிட்டா, போயிடுத்து. இங்கே இருக்கிற வெள்ளம் பெரியவாளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணுறா. ஏன்னா ஒரு மிகப்பெரிய அழிவில் இருந்து ஆபத்திலிருந்து Periyava இத்தனை பேரை காப்பாற்றியிருக்கா. அந்த தண்ணி உள்ளே வந்துட்டா என்னாகுமோ ஏதாகுமோங்கிற ஒரு கவலையில் பயத்தில் இருந்தவாளுக்கு இந்த காட்சியை பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறா. பெரியவாளை ஆனந்தமாக பார்த்துன்னு இருக்கா. அப்போ Periyava சொல்கிறாளாம், பாருங்கோ எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கோ பாருங்க, இந்த வெள்ளம் கூட நான் சொல்கிறத கேட்கறது, ஆனால் நீங்கள் யாருமே நான் சொல்கிறத கேட்கறது இல்லை அப்படிங்கிறாள். Periyava சொல்கிறத நம்ம கேட்கறது இல்லைங்கிறத Periyava சொல்கிற. இந்த தண்ணி கேட்கறது, இந்த ஜலம் கேட்கறது, வெள்ளம் கேட்கறது அப்படி சொல்லிட்டு Periyava சொல்கிறாளாம், அதாவது வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னா பொறுமை.
இந்த காலத்தில் நாம் செய்கிற பல தவறுகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா பொறுமை இன்மை. அதாவது பொறுமை இல்லாமல் இருக்கிறது. எல்லாத்துக்கும் அவசரம், ஒரு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறது. ஒரு பிரச்சனையாக அதனுடைய பல கோணங்களை நாம் ஆராய்ந்த பிறகு ஒரு முடிவெடுக்க வேண்டும். இன்றைக்கி எத்தனை பேர் இப்படி பண்ணுறோம்? கிடையாது. ரெண்டாவது, தவறான முடிவெடுத்தல் இன்றைக்கி நிறைய இடத்துல இருக்குது. ஒரு பிரச்சனைக்கு நம்ம ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த தீர்வு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? நமக்கு சாதகமாகவும் மற்றவர்களுக்கும் சாதகமாகவும் இருக்கணும். Maha Periyava அவற்றை எத்தனையோ பேர் போவா, எத்தனையோ பிரச்சனைகளுக்கு Periyavaட்ட போவா. அவ தங்களோட பிரச்சனைகளை சொல்கிற போது Periyavaளுக்கு அனுகிரகம்னா எதிராளிக்கு பாதிப்பு வராது, அவனுக்கும் ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும், அவனுக்கும் சாதகமாக இருக்கும். அப்படின்னா அந்த பிரச்சனையின் போது அணுகக்கூடிய விதம், முறை நம்மக்கிட்ட இல்லை, பொறுமை நம்மக்கிட்ட இல்லை. Periyava சொல்கிறா, மனுஷனுக்கு ரொம்ப தேவை என்ன அப்படின்னா நிதானம். நிதானம், அதான் சொல்லுவோமே ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். நிதானம் வேணும். அந்த நிதானம் நம்மக்கிட்ட இருந்து கொடுத்துன்னா சமாதானம் நம்மக்கிட்ட வந்துடும். சமாதானம்னு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற தன்மை. எனக்கு அவனை கண்டாலே பிடிக்கலை, அவனோட ஆட்டிடியூடே எனக்கு பிடிக்கலை, அவன் முகத்தையே பார்க்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். சில பேர் சொல்லுவோம் இல்லையா, இது கூடாது. எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலை, அதுக்கு பேர் சமாதானம்னு சொல்லலாம். Maha Periyava சொல்கிறா, நிதானம் இல்லை. நிதானம் நமக்கு வந்து கொடுத்தோன்னா சமாதானம், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற நிலை வந்துடும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற நிலை நமக்கு வந்து கொடுத்தோன்னா தானம், தர்மம் இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக வந்துடும். புரியுறதா உங்களுக்கு? எல்லாத்தையும் ஏற்றுக்கிற நிலவன்னா ஒரு கஷ்டப்படுற ரோட்டில் உட்காந்துருக்கிற ஒரு வயதான ஒரு மூதாட்டியை பார்க்குறப்ப நம்ம கடந்து போக மாட்டோம். மெல்ல போயிட்டு, பாட்டி நீ சாப்பிட்டியா, நீங்கள் உட்காந்துருக்கியே நம்ம கேட்போம். அந்த பாட்டி சொல்லுவா, அப்பா இன்றைக்கி யாருமே எனக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படிம்பா. நம்ம ஒரு சாப்பாடு பொட்டலை வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
இதுக்கு பேர் என்ன? தான தர்மம். இது எப்போ வரும்? எல்லோரையும் சமமாக பாவிக்கின்ற போது. எப்போது எல்லாரையும் சமமாக பாவிக்க முடியும்? நிதானம் என்கிற பொறுமை நமக்கு வருகிற போது. இது மகாபெரியவர் சொல்றார், எவ்வளோ அழகாக சொல்றார் பாருங்க. அப்பத்தான் தான தர்மங்கள் நம்மால் செய்ய முடியும். தான தர்மங்கள் செய்கிற எண்ணம் அப்படிங்கிறது பரோபகாரம் என்று சொல்லப்படும். பரோபகாரம். நாம் எப்படி இருக்கணும்? பரோபகாரியாக இருக்கணும். பரோபகாரின்னா மற்றவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்தல், மற்றவர்களது கஷ்டங்களில் நாம் பங்கெடுத்து அவர்களுக்கு உதவுதல், அதுக்கு பேர் பரோபகாரம்னு பேர். நாமெல்லாம் பரோபகாரியாக இருக்கணும். நீ பரோபகாரியாக இருந்துட்டு அப்படின்னா இதுதான் கிளைமேக்ஸ். Periyava சொல்கிறார், பஞ்சபூதங்களும் உனக்கு கட்டுப்படும் அப்படிங்கிற. அப்படின்னா யார் பரோபகாரி? மகாபெரிவாளை, மகாபெரிவாளுக்கு எய்த்தாப்பில் உட்கார்ந்துட்டு இருக்கிற பக்தர்களா, Periyava ளுக்கு கைங்கரியம் என்ற சிப்பந்திகளா? Periyava தான் பரோபகாரி. அவற்றை நிதானம் உண்டு, அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் உண்டு, தான தர்ம சிந்தனை உண்டு. அதனால் mahaperiyava ஒரு பரோபகாரி. பரோபகாரியிடம் பஞ்சபூதங்கள் கட்டுப்படும். mahaperiyava ஜலத்தை இப்படி போன்னு சொன்னோன்னே போகிறது இல்லையா? ஏன் போகிறது? Periyava பரோபகாரி. அந்த சிந்தனையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நீதியை, ஒரு மெசேஜை அந்த சந்திரபாகா கரையில் Periyava சொல்கிறா. அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்கிறா. எப்போ வெள்ளம் பெருக்கெடுத்து வந்து கோசாலையை மூழ்கடிக்க இருந்த சந்தர்ப்பத்தில் mahaperiyava இந்த மெசேஜை அவளுக்கு சொல்கிறார். நாம் எப்படி இருக்கோம்? Periyava சொன்னா இல்லையா, சந்தோஷம் வந்தால் குதிக்கிறது, ஓவராக ஆட்டம் போடுறது. ஒரு துக்கம் வந்தால் அப்படியே தவண்டு போய் படுக்கிறது. இதுதான் நம்ம இருந்துருக்கோம். இத்தகைய நிலை கூடாது, நாம் பரோபகாரியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத அந்த வெள்ளம் வருகிற சந்தர்ப்பத்திலையும் நாம் அத்தனை பேருக்கும் ஒரு மெசேஜாக mahaperiyava கொடுக்குறார். இதே மாதிரி வேறு எக்ஸ்பீரியன்ஸை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.